ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. And இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா குத்து விளக்கு பூஜை. ஸோ குத்து விளக்கு பூஜைக்கு First time நான் வந்து தாவணி கட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கல்யாணத்துக்கு அப்புறம் தாவணி கட்டுறது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பெரிய விஷயம். ஏன்னா அதுக்கெலாம் வந்து ஹஸ்பண்ட் கண்டிப்பாக ஒத்துக்கணும்.
நல்லா இருக்கு. திரும்ப எப்படி நல்லா இருக்கு.
ஹே, பாத்தியா எவ்ளோ பெரிய சிக்ஸ்னு?
இது என்ன பெருசு? இதை விட பெருசா புதுசா நம்ம போரூர்ல வருது பாரு. உங்க வீட்டுக்கு தேவையான A C, T V, fridge, washing machine மற்றும் எல்லா ஹோம் அண்ட் கிச்சன் அப்ளையன்சஸும் இப்போ ஒரே இடத்துல. நம்ம ராசியான கடை பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ போரூர்ல. பெருசா புதுசா.
ஃபிளாஷ் அடிக்குதா இல்லையா மச்சான்? ஐயோ லைட் அடி. இங்க வேற புனேஷ். ஆ ஒன்னையுமா மஞ்சு எடுத்துடலாம்.
அண்ட் இந்த ஆஃப் சாரி பற்றி நிறைய பேர் வந்து நான் வந்து ஷார்ட்ஸில் போடும்போது கேட்டிருந்தீங்க, எங்கே வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் இன்ஸ்டாகிராமில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். Jasvika Media ன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆஃப் சாரி எங்கே வாங்கினேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக இருக்கும். நான் இந்த மாதிரி ஆஃப் சாரி கட்டி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன். அதில் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா நீங்கள் ஆஃப் சாரி கட்டுறது பெரிய விஷயம் கிடையாது, உங்களை ஆஃப் சாரி கட்ட அலோவ் பண்ணார்ல உங்கள் வீட்டுக்கார், அவர் தான் வேற லெவல் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிஜமாக அதான் உண்மை. ஏன்னா ஒரு வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது லேடிஸால். ஸோ அப்படி பண்ணாலுமே வந்து ஒரு சின்ன தயக்கம் இருந்துகிட்டே இருக்கும். பட் எனக்கு நான் இந்த ஆஃப் சாரி கட்டும் போது ஒரு சின்ன தயக்கம் இருந்துச்சு, கட்டலாமா வேணாமான்னு. நீ கட்டு போனா அதெல்லாம் அழகாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பேக் போனாக இருந்தது எங்கள் மாமா தான். ஸோ அதே மாதிரி கட்டினா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. I love my self. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள்.
புனேஷ் புனேஷ் புனேஷ்ரா.
Hello. Hello.
தன்னே நன்னா நானே நன்னா ஹரஹர சம்போ தன்னா.
ஏ தன்னே நன்னா நானே நன்னா அரகர சம்பு மகாதேவ நானே நன்னா நானே நன்னா.
ஏ தன்னே நன்னா நானே ஹரஹர சம்பா மகாதேவா ஹரஹர சம்போ மகாதேவா நானே நன்னா நானே நன்னா.
பச்சை புள்ள பவள புள்ள சாமி பாண்டு ரங்க பெற்ற முல்ல தன்னே நன்னா நானே நன்னா.
ஹரஹர சம்போ மகாதேவா தன்னே.
ஓம் இறைவனின் இறைவியே போற்றி போற்றி.
ஓம் இறைவனின் இறைவியே போற்றி போற்றி.
ஓம் இகம்பர சுகமே போற்றி போற்றி.
ஓம்
உண்மை பொருளே போற்றி போற்றி.
ஓம் உண்மை பொருளே போற்றி போற்றி.
ஓம் உலகை ஈன்றாய் போற்றி போற்றி.
ஓம் உலகை ஈன்றாய் போற்றி போற்றி.
ஓம் உலகில் நிறைந்தையாய் போற்றி போற்றி.
ஓம் உலகில் நிறைந்தாய் போற்றி போற்றி.
ஓம் உருவ ஆனாய் போற்றி போற்றி.
ஓம் உருவமானாய் போற்றி போற்றி.
ஓம் ஊமை அம்மையே போற்றி போற்றி.
ஓம் ஊமை அம்மையே போற்றி போற்றி.
ஓம் உயிரே வாழ்வே போற்றி போற்றி.
ஓம் உயிர் வாழ்வே போற்றி போற்றி.
ஓம் உயிராய் இருப்பவாய் போற்றி போற்றி.
ஓம் உயிராய் இருப்பாய் போற்றி போற்றி.
ஓம் உடலாய் அந்ததையாய் போற்றி போற்றி.
ஓம் உடலாய் வந்தாய் போற்றி போற்றி.
ஓம் உமா மகேஸ்வரியே போற்றி போற்றி.
ஓம் உமா மகி ஓம் எழில்மிகு தேவியே போற்றி போற்றி.
போற்றி. ஓம் ஏழிசை பயனாய் போற்றி போற்றி.
ஓம் ஏழிசை பயனே போற்றி போற்றி.
ஓம் ஏகபவன் துணைவியே போற்றி போற்றி.
ஓம் ஏகாம்பன் துணையே போற்றி போற்றி.
ஓம் ஏகந்த பிரிணியே போற்றி போற்றி.
ஓம் ஏகந்த ரூபிணியே போற்றி போற்றி.
ஓம் ஏழையாய் காப்பாய் போற்றி போற்றி.
ஓம் ஏழையை காப்பாய் போற்றி போற்றி.
ஓம் ஐங்கரன் தாயே போற்றி போற்றி.
ஓம் ஐங்கரன் தாயே போற்றி போற்றி.
ஓம் ஐயனின் பாகமே போற்றி போற்றி.
ஓம் ஐ
ஓம் ஜம்பொலியே செயலே போற்றி போற்றி. ஓம் ஐம்பொறி செயலே போற்றி போற்றி. ஓம் ஐம்பன் புலன் சக்தியே போற்றி போற்றி.
அசுரரை வென்ற இடம்,
அசுரரை வென்ற இடம்,
அது தேவரை காத்த இடம்.
அது தேவரை காத்த இடம்.
ஆவணி மாசியிலும்
ஆவணி மாசியிலும்
வரும் ஐப்பசி திங்களிலும்
வரும் ஐப்பசி திங்களிலும்
அன்பர் திருநாள் காணும் இடம்.
அன்பர் திருநாள் காணும் இடம்.
அண்ட் குத்து விளக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போதும் கோவில் வீட்டிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. முளைப்பாரி, மாவிளக்கு அதெல்லாம் வந்து கோவில் வீட்டில் தான் வந்து வச்சு நம்ம வந்து கொண்டு வரணும் கோவிலுக்கு. ஸோ அதே மாதிரி குத்து விளக்கு பூஜை முடிஞ்சதுக்கப்புறமும் கோவில் வீட்டில் போயிட்டு அங்கேருந்து நம்ம மறுபடியும் வீட்டுக்கு வரணும். அண்ட் இந்த ஆஃப் சாரி எனக்கு நல்லா இருக்கா இல்லையா, அண்ட் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் வந்து குத்து விளக்கு பூஜை வந்து நடக்கும். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எஸ்பெஷலி நான் வந்து First time Wear பண்ணாலும் அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட், அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ், சொல்ல வார்த்தையே இல்லை. அண்டு பெரிய thanks யார் சொல்லணும் அப்படின்னா இந்த ட்ரெஸ் கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்தவங்களுக்கும் இந்த ட்ரெஸ்ஸை போட அலோவ் பண்ணவங்களுக்கும்.